Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பகவான் மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக போற்றப்படும் ஸ்ரீ ராமபிரான் அவதார புருஷன் மாத்திரமல்ல, பாரத தேசம் முழுவதையும் இணைக்கின்ற இதிகாச வரலாற்று நாயகனும் கூட. இதிகாசம் என்றால் இவ்வாறாக நிகழ்ந்தது என்று பொருள். அந்த வகையில் பாரதத்தின் இரட்டை இதிகாசங்களாக இராமாயணமும் மகாபாரதமும் திகழ்கின்றன. இவற்றுள் ராமாயண நாயகனான ராமபிரான் நமது தமிழகத்தோடு நேரடி தொடர்பு கொண்டவர். ராமேஸ்வரம், ராமசேது, சேதுக்கரை, திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், கண்டதேவி, ஆதிசேது, கோடியக்கரை, புள்ளிருக்கு வேலூர் எனப்படும் வைத்தீஸ்வரன் கோவில், பாடகச்சேரி, ராமநதீச்சரம், கபிஸ்தலம் போன்ற பல்வேறு தமிழக ஊர்கள் ராமபிரானின் காலடி தடங்கள் பட்ட புண்ணிய திருத்தலங்களாக போற்றப்படுகின்றன. பழந்தமிழ் சங்க இலக்கிய நூல்களான அகநானூற்றிலும் புறநானூற்றிலும் ராமாயண சம்பவங்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இரட்டை காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் ராமனின் வரலாற்றை நீ அறிந்திலையோ நெடுமொழி என்றோ என்று கண்ணகியிடம் கவுந்தியடிகள் கேட்பதாக இளங்கோ அடிகள் எடுத்துரைத்துள்ளார். பன்னெடுங்காலமாகவே செவி வழியாக பலராலும் கூறப்பட்டு வரும் ராமனின் வரலாறு மிக பழமையானது. அதனை நீ அறிந்திருப்பாயல்லவா என்று இதற்கு பொருள். அவ்விதம் தமிழகத்தில் பழங்காலம் தொட்டே நெருங்கிய தொடர்புடைய ஸ்ரீராமர் பிற்காலத்திலும் பல திருத்தலங்களில் கோவில் கொண்டு அருளுகிறார். அத்தகைய ஸ்ரீராமர் ஆலயங்களில் தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் மேற்கு மாம்பலத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் குறிப்பிடத்தக்கது. அந்த ஆலயத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் அண்மையில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட குழந்தை ராமரையும் தெலங்கானா மாநிலம் பத்ராசலத்தில் அருள் பாலிக்கும் சீதாராமரையும் தரிசிக்க முடியவில்லையே என்று ஏங்கும் பக்தர்களுக்கு ஓர் நற்செய்தி.
அந்த இரண்டு புனித திருத்தலங்களையும் ஒரு சேர தரிசிக்கும் பாக்கியத்தை சென்னையில் உள்ள ஒரு திருத்தலத்துக்கு செல்வதன் மூலமே பெற்றுவிடலாம். அந்த புண்ணிய திருத்தலம்தான் சென்னை மேற்கு மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவில். ஏனென்றால் பத்ராசலத்தில் உள்ள ஸ்ரீ ராமசந்திரசுவாமி திருக்கோவிலுக்கு தக்ஷிண அயோத்தி என்ற சிறப்பு பெயர் உண்டு. அந்த ஆலயத்தை மறுசீரமைத்து திருப்பணி செய்த பத்ராசலம் ராமதாச சுவாமிகளின் பரம்பரையில் வந்தவரால் கட்டப்பட்ட மாம்பலம் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவிலோ தக்ஷிண பத்ராசலம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. ஆகையால் அயோத்தி, பத்ராசலம் ஆகிய இரண்டு புனித தலங்களின் சிறப்புகளையும் மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவில் பிரதிபலிக்கிறது. இவற்றுள் முதலாவதாக அயோத்தி ஸ்ரீ ராமர் ஆலயம் எழுந்த வரலாற்றை சுருக்கமாக காண்போம். அயோத்தியில் சுமார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராமபிரான் அவதரித்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஸ்ரீராமர் பிறந்த அதே இடத்தில் அவருக்கான ஆலயத்தை சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு விக்ரமாதித்த மகாராஜா கட்டியதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பதினாறாம் நூற்றாண்டில் அந்நியர்களின் படையெடுப்பின் போது அயோத்தி ராமர் ஆலயம் இடிக்கப்பட்டு அதன் இடிபாடுகளின் மேல் மாற்று மத வழிபாட்டுத் தலம் கட்டப்பட்டது. ராமர் ஆலயத்தை மீட்பதற்காக கடந்த ஐநூறு ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களும் சட்ட போராட்டங்களும் நடந்த நிலையில் இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இறுதி தீர்ப்பு வழங்கியது. சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் ஆலயம் முன்பு இருந்ததை உறுதி செய்த உச்சநீதிமன்றம் அங்கு ராமர் ஆலயத்தை மீண்டும் எழுப்ப அனுமதி வழங்கியது. இதனையடுத்து மத்திய அரசு நியமித்த அறக்கட்டளை மூலம் சுமார் ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அயோத்தி ஸ்ரீராமர் ஆலய கட்டுமான பணி தொடங்கியது. அந்த ஆலயத்தின் மூலவரான குழந்தை ராமரின் ஐம்பத்தி ஓரு அங்குல உயர திருவிக்கிரகம் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்போது பத்ராசலம் ராமர் ஆலயம் எழுந்த ஸ்தல வரலாற்றை பார்ப்போம். மண்ணில் ஸ்ரீராமராக மனித ரூபத்தில் அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு தமது அவதார காலம் முடிவடைந்து வைகுண்டத்துக்கு திரும்பிய பிறகு பத்ரன் என்ற பக்தனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக மீண்டும் அவனுக்கு திருக்காட்சி அளித்தாராம். கோதாவரி ஆற்றின் கரையில் மலை மீது மகாவிஷ்ணு வைகுண்டராமராக பத்ரனுக்கு காட்சியளித்த திருத்தலம் என்பதால் அந்த இடத்துக்கு பத்ராசலம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம்.
கடந்த பதினேழாம் நூற்றாண்டில் கோல்கொண்டா சுல்தானிடம் அமைச்சராக பணியாற்றி வந்த கோப்பண்ணா என்ற ராமபக்தர் சுல்தானிடம் ஒப்படைக்க வேண்டிய பணத்தை கொண்டு இந்த பத்ராசலத்தில் ஸ்ரீ சீதா ராமச்சந்திர சுவாமி திருக்கோவிலை மறுசீரமைத்து கட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுல்தான் அமைச்சர் கோப்பண்ணாவை சிறையில் அடைத்துள்ளார். அப்போது ஸ்ரீராமரை தனது தம்பி லக்ஷ்மணனுடன் சுல்தானுக்கு முன்பு தோன்றி அவருக்கு தர வேண்டிய பணத்தை தங்க நாணயங்களாக திருப்பிக் கொடுத்தாராம். சிறையிலிருந்து மீண்ட கோப்பண்ணாவுக்கு சீதாதேவி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் சகிதமாய் பட்டாபிராமனாகவும் ஸ்ரீராமர் திருக்காட்சி அளித்தாராம். இந்த அரிய சம்பவத்தை தொடர்ந்து கோப்பண்ணா பத்ராசலம் ராமதாசர் என்று நாடு முழுவதும் புகழ் பெற்றார். இந்த பத்ராசலம் ராமதாசர் பரம்பரையில் வந்த ஆதி நாராயணதாசர் என்பவரால் கடந்த நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மாம்பலத்தில் பட்டாபிராமருக்கு சிறிய கோவில் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. பின்னர் வங்காலய குப்பையா செட்டியார் என்ற ராமபக்தர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த கோவிலை பெரிதாக எடுத்து கட்டி மூலவராக கோதண்டராமரை பிரதிஷ்டை செய்ததாக கோவில் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. கோதண்டராமர் கோவில் குடமுழுக்கு விழாவின் போது திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் இங்கே எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தார் என்பது இந்த ஆலயத்தின் சிறப்பாகும்.
சென்னை மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவிலில் பெருமாள் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம் ஆகிய மூன்று திருக்கோலங்களில் சேவை சாதிக்கிறார். மூலவர் கோதண்டராமர் நின்ற திருக்கோலத்திலும், அவருக்கு முன்பாக பட்டாபிராமர் அமர்ந்த திருக்கோலத்திலும், ராமபிரானின் குலதெய்வம் என்று கூறப்படும் ரங்கநாதர் மற்றொரு தனிச்சந்நிதியில் கிடந்த கோலத்திலும் அருள் பாலிக்கின்றனர். மேலும் யோக நரசிம்மரும் தனிச்சன்னதியொன்றில் அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவில் சுமார் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் கட்டப்பட்டுள்ளது என்பதால் இது முற்கால ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில் அல்ல. அதே நேரத்தில் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருக்கோவிலை மங்களாசாசனம் செய்த குலசேகர ஆழ்வார் பெருமாளை ராமபிரானாக பாவித்து பத்து தாலாட்டு பாடல்களை கொண்ட பதிகத்தை பாடியுள்ளார்.
மாம்பலத்தில் சேவை சாதிக்கும் கோதண்டராமருக்கும் அந்த பதிகம் பொருந்தி வருகிறது. அந்த பதிகத்தின் முதல் பாடல், மண்ணு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய், செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடைசூழ் கணபுரத்தன் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ என்று அமைந்துள்ளது. நிலைத்து நிற்கும் புகழ் கொண்ட அன்னை கோசலையின் பெருமை மிக்க வயிற்றிலே மகனாகத் தோன்றியவனே, தென்புறத்து இலங்கை அரசன் ராவணனின் மணிமகுடங்களை போரிலே தரையில் விழும்படி சாய்த்தவனே, செம்பொன்னால் அமைக்கப்பட்டு எந்த பகைவராலும் தொட முடியாத வகையிலான பாதுகாப்புடன் சிறந்த மதில்கள் புடைசூழ கட்டப்பட்டுள்ள திருக்கண்ணபுரம் திருக்கோவிலிலே வாழும் எனது கரிய மாணிக்கமே, எனக்கு இனிய அமுதமாக இருப்பவனே, ரகு வம்சத்தில் உதித்த ராகவனே தாலேலோ என்று இந்த தாலாட்டு பாடலுக்கு பொருள். அயோத்தியில் ஐநூறு ஆண்டுக்கால அந்நிய ஆக்கிரமிப்பை முற்றிலுமாக துடைத்தெறிந்து அண்மையில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட குழந்தை ராமர் கோதண்டராமராக கோலோச்சும் மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகள் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சென்னை மாம்பலத்தில் உள்ள கோதண்டராமர் கோவிலுக்குள் நுழைந்ததும் ஸ்ரீ ராமதூதரும் ஆசகாய வீரருமான ஆஞ்சநேயர் சன்னதியே கம்பீரமாக நம்மை முதலில் வரவேற்கிறது. கோவில் கொடிமரத்தை அடுத்து ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்திருக்கிறது. உள்ளே கருவறைக்குள் உயிரை காப்பாற்றும் சஞ்சீவி மூலிகைகள் நிறைந்த சஞ்சீவி மலையை கையில் தூக்கிக் கொண்டு குபேர மூலையான வடக்கு நோக்கி முகத்தை திருப்பியபடி ஆஞ்சநேயர் அருட்காட்சி தருகிறார். சஞ்சீவி ஆஞ்சநேயர் சன்னதியை அடுத்து கோவில் பிரசாதங்களை தயாரிக்கும் மடப்பள்ளியும் திருக்கல்யாண மண்டபமும் உள்ளன. அவற்றை தாண்டி தெப்பக்குளம் ஒன்றும் உள்ளது. அந்த குளத்தின் கரையில் அரங்கநாயகி தாயார் சன்னதி அமைந்திருக்கிறது. அழகின் உறைவிடமாய் அன்பு பொங்கும் திருமுகத்துடன் அமர்ந்த கோலத்தில் அரங்கநாயகி தாயார் திருக்காட்சி தருகிறார். தாயார் சன்னதியை அடுத்து கோவில் பிரதான மூலவரான கோதண்டராமர் சன்னதி அமைந்திருக்கிறது. அஷ்டாங்க விமானத்துடன் கூடிய கோபுரத்தின் கீழ் மூலவர் கருவறை அமைந்திருக்கிறது. கருவறைக்குள் வில்லையும் அம்பையும் திருக்கரங்களில் ஏந்தியபடி கோதண்டராமர் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். ராமருக்கு வலதுபுறத்தில் சீதா பிராட்டியும் இடதுபுறத்தில் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் ஆகிய தம்பிமார்களும் நின்றுள்ளனர்.
கோதண்டராமருக்கு முன்பாக பட்டாபிராமர் வீற்றிருக்கிறார். இடது மடியில் சீதாதேவியை உட்கார வைத்து அமர்ந்த திருக்கோலத்தில் அவர் காட்சி தருகிறார். பட்டாபிராமனின் வலதுபுறத்தில் லக்ஷ்மணன் குடைபிடிக்க திருப்பாதங்களை ஆஞ்சநேயர் தாங்கியபடி அமர்ந்திருக்கிறார். மூலவர் சன்னதியிலேயே உற்சவ மூர்த்திகளான ஸ்ரீராமர், சீதாதேவி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் ஆகியோர் அருளுகிறார்கள்.
சென்னை மாம்பலம் பகுதி முற்காலத்தில் வில்வ மரங்கள் நிறைந்திருந்த க்ஷேத்திரமாக இருந்ததால் மகாபில்வ க்ஷேத்திரம் என்றும் தூய தமிழில் மாவில்வம் என்றும் பெயர் பெற்றதாம். அதுவே பிற்காலத்தில் மாவிலம் என்று மாறி பின்னர் மாம்பலம் என்று திரிந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதேபோல் மயிலை திருத்தலத்துக்கு மேற்கு புறத்தில் இருப்பதால் மயிலை மேல் அம்பலம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் அதுவே மாம்பலம் என்று மருவியதாக மற்றொரு தகவல் தெரிவிக்கிறது. இத்தகைய பழம்பெருமை வாய்ந்த மாம்பலத்தில் அமைந்திருக்கும் கோதண்டராமர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். முடிகொண்டான் ராமர் கோவில், அதம்பார் கோதண்டராமர் ஆலயம், பருத்தியூர் ராமர் கோவில், தில்லை விளாகம் வீர கோதண்டராமர் திருக்கோவில், வடுவூர் கோதண்டராமர் ஆலயம் ஆகிய ஐந்து திருக்கோவில்கள் பஞ்சராமர் திருத்தலங்கள் என்று போற்றப்படுகின்றன. இந்த ஐந்து ஆலயங்களிலும் பிரதான மூலவராக கோதண்டராமரே கோலோச்சுகிறார். அதனைப் போல பிரதான மூலவராக கோதண்டராமர் சேவை சாதிக்கும் சென்னை மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கோதண்டராமர் சன்னதிக்கு வலதுபுறத்தில் ரங்கநாத பெருமாளுக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. அந்த சன்னதிக்குள் சிறிய வடிவில் பாம்பனையில் பள்ளி கொண்டபடி சயன திருக்கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். அவரது நாபிக்கமலத்திலிருந்து புறப்படும் தாமரை மலரில் படைப்புக் கடவுளான பிரம்மா வீற்றிருக்கிறார். ரங்கநாதரின் திருவடி அருகே ஸ்ரீதேவியும் பூதேவியும் அமர்ந்து சேவை சாதிக்கிறார்கள். பிருகு மகரிஷியும் ரங்கநாத பெருமாளை வணங்கியபடி நின்றிருக்கிறார். கோதண்டராமர் சன்னதிக்கு இடதுபுறத்தில் யோக நரசிம்ம பெருமாள் சன்னதி உண்டு.
அதனுள்ளே யோக நரசிம்மர் கருங்கல் விக்கிரகமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். அவருக்கு கீழே யோக நரசிம்மரின் உற்சவ மூர்த்தியான பிரகலாத வரதர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அருகே நர்த்தன கிருஷ்ணரும் உற்சவ மூர்த்தியாக திருக்காட்சி தருகிறார். பிரதான மூலவர் சன்னதியைச் சுற்றியுள்ள பிரகாரத்தில் சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் தனிச்சன்னதியில் அருளாட்சி புரிகிறார். ஆண்டாள் சன்னதி சுவரில் அவர் அருளிய திருப்பாவையின் முப்பது பாடல்களும் அழகாய் செதுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீராமருக்கு தாலாட்டு பாடிய குலசேகர ஆழ்வாரும் தனிச்சன்னதி ஒன்றில் மூலவராகவும் உற்சவராகவும் வீற்றிருக்கிறார். அவரையடுத்து சேனை முதல்வர், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் திருக்காட்சி தருகின்றனர். மற்றொரு சன்னதியில் உடையவர் என்று போற்றப்படும் ராமானுஜரும் மணவாள மாமுனிகளும் சேவை சாதிக்கின்றனர். பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வருக்கும் சிறிய தனிச்சன்னதி உண்டு. இந்த கோவிலுக்குள் பரமபத வாசலும் வாகன மண்டபமும் அமைந்துள்ளன. கோதண்டராமர் ஆலயத்தின் தல விருட்சம் அரச மரமாகும். ஆலயத்தின் தெப்பக்குளம் அனுமன் தீர்த்தம் என்றும் மடப்பள்ளி அருகே உள்ள கிணறு லக்ஷ்மி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றன.
சென்னை மாம்பலம் ரயில் நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் கோதண்டராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பெயரால் ஆலயம் அமைந்திருக்கும் தெருவும் கோதண்டராமர் கோவில் தெரு என்றே அழைக்கப்படுகிறது. மிகவும் பரபரப்பான சென்னை மாநகரில் அமைதி தவழும் அற்புத தலமாக இந்த கோவில் உள்ளது. ஆலயத்தின் முக்கிய திருவிழாவான பிரம்மோற்சவம் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் பத்து நாட்களுக்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவமும், ஆனி மாதத்தில் யோக நரசிம்மர் கருட சேவையும், ஸ்ரீராமர் ஜேஷ்டாபிஷேகமும் நடத்தப்படுகின்றன. ஆடி மாதத்தில் கஜேந்திர மோட்சம், ரங்கநாதர் கருட சேவை, ஆடிப்பூரம், ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் ஆகிய விழாக்கள் களை கட்டுகின்றன. ஆவணி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி, குடமுழுக்கு தினம், மூலவர் புஷ்பாங்கி சேவை ஆகியவை நடத்தப்படுகின்றன. புரட்டாசி மாதத்தில் பவித்திர உற்சவமும் நவராத்திரி விழாவும் கொண்டாடப்படுகின்றன. ஐப்பசி மாதம் பத்து நாட்களுக்கு மணவாள மாமுனிகள் சாற்றுமறையும், கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை விழாவும் திருமங்கையாழ்வார் சாற்றுமறையும் நடத்தப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் திருப்பாவை நோன்பு உற்சவமும், வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பும் அனுமத் ஜெயந்தியும் கொண்டாடப்படுகின்றன. தை மாதத்தில் ஐந்து நாட்களுக்கு தெப்ப உற்சவமும், தை அமாவாசை என்று லட்ச தீபமும், மாசி மாதத்தில் மாசி மகமும் ஸ்ரீராமர் கருட சேவையும் நடத்தப்படுகின்றன. பங்குனி மாதத்தில் ஸ்ரீராம நவமி, பங்குனி உத்திரம், தாயார் திருக்கல்யாணம் ஆகிய விழாக்கள் உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றன.
மாம்பலம் கோதண்டராமர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. மாம்பலம் சென்று ஸ்ரீ கோதண்டராமரை வணங்கி வழிபட்டால் வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் அடைவதற்கான மகாபலம் கிடைக்கும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.